Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு இந்த பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி தாயாரை மனமுருக வேண்டணுங்க. மங்கள வாழ்வு தந்தருள்வாளுங்க நம்ம தேவி மகாலட்சுமி அம்மன். நம்ம மகாலட்சுமி அம்மனை கும்பிட்டோம் அப்படின்னா மங்காத செல்வம் கிடைக்குங்க. சகல ஐஸ்வர்யங்களும் சுபிட்சத்தோட நம்மளை வாழ செய்வாள்னே சொல்லலாம். சகல கல்யாண குணங்களோட திகழ்பவள் தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அவங்களோட கண்கள் பார்த்தீங்கன்னா கருணையே உருவென கொண்டவைன்னு சொல்லலாம். அவங்களோட திருமுகம் எப்போவுமே சாந்தமாக இருக்கும். அவங்களோட திருக்கரங்கள் நல்ல உள்ளம் கொண்டவங்களோட இல்லங்களுக்கு போகிறது மட்டும்தான் விரும்புவாங்க மகாலட்சுமி அம்மா. நம்ம மகாலட்சுமி அம்மனை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் பார்க்கலாம். இப்போ எந்த வீட்டில் நம்ம துஷ்ட வார்த்தைகள் பேசப்படுகிறதோ அங்கே வந்து மகாலட்சுமி தாயார் வருவதே இல்லை அப்படிங்கிறது சாஸ்திரமே சொல்லியிருக்காங்க. எப்போவுமே ஒரு கெட்ட வார்த்தைகளாகட்டும், இல்லை குழந்தைங்க கிட்ட ஆகட்டும், இல்லை பெரியவங்கள், இல்லை கணவன் மனைவி, ஏன் இப்படி கழுத்து இருக்கிற, ஏன் என் பிராணமே போயிடும் போல இருக்கு, உனக்கு இதே வேலையாக போச்சு, என் உயிரை வாங்குற, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கெட்ட கெட்ட விஷயங்கள், நம்ம தகு தகாத வார்த்தைகளை எப்பெல்லாம் உபயோகிக்கிறோம் அப்படிங்கிறத தான் வந்து அதை உபயோகிக்க கூடாது. எப்பெல்லாம் அந்த சர்வசாதாரணமாக பேசுகிறோமோ அந்த ஒரு சொல்லுக்கு ஒரு பல மடங்கு வீரியம் இருக்கிறதுங்க. அந்த வீரியம் வார்த்தையாக இருந்து நம்மையும் நம்ம வீட்லையும் வேலை செய்ய இடத்தையும் சூழ்ந்து அந்த வார்த்தையை செயலாக்கும் விஷயங்கள்ல இறங்குங்க. நீங்கள் அப்படி பேசிட்டீங்க அப்படின்னா நம்மளோட துர்தேவதைகள் அப்படிங்கிறவங்க நம்மளை சூழ்ந்துக்குவாங்க, நம்முடைய செயல்களை எல்லாமே முடக்கி விடுவாங்க அப்படிங்கிறது தர்ம சாஸ்திரமே சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களோ, எந்த இடத்துல நல்ல தேவதைகள் வருவாங்க, எந்த இடத்துல சுவாமி வருவாங்க அப்படின்னு நம்புறீங்களோ, அதே மாதிரி நேர்மறையான எண்ணங்கள், துர்தேவதைகள் எல்லாமே, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே கெட்ட வார்த்தைகள் எப்பவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே நான் வலியுறுத்துறேன். சொல்லுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்குங்க. நம்ம எதை சொன்னாலும் ததாஸ்து அப்படிங்கன்னு சொல்லிடுவாங்க. பூதகணங்கள் வந்து தயாராக இருக்கும். ததாஸ்து அப்படின்னா என்ன? அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்வதற்கே நல்ல தேவதைகளும் உண்டு, கெட்ட தேவதைகளும் சூழ்ந்திருப்பாங்க.
அதனால தான் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க நம்ம தத்துவ அறிஞர்கள்லாம். நீ என்னவா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறியோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்? மகாலட்சுமி போல அழகுற அமைந்திருக்கிறாள் அப்படிங்கிறது மட்டும் அர்த்தம் இல்லைங்க. மகாலட்சுமி கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாமே இவகிட்ட பொருந்தி இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்படி எல்லா குணங்களும் இவகிட்ட இருக்கணும் அப்படின்னு தான் ஒரு மகாலட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை மகாலட்சுமி மாதிரி இருக்காப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட மகாலட்சுமிய வெள்ளிக்கிழமைகள்ல காலையும் மாலையும் நம்ம விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் நம்ம உன்னதமான பலன்களை தந்தரலும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதுதான் உண்மை. நீங்க மகாலட்சுமிய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மனதார காலையும் மாலையும் விளக்கேற்றி தீப தூபம் போட்டு உகந்த அர்ச்சனைகள் செஞ்சு மனதார தீபம் ஏற்றி நல்லபடியாக பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்துக்கும் வந்து நல்ல ஒரு வழிபாட்டுக்குரிய மாதம் தான் இல்லைங்களா? மார்கழி மாதமும் வந்து பூஜைக்குரிய மாதம். அந்த மார்கழி மாதத்துலேயும் கடைசி வெள்ளிக்கிழமை க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். கடைசி வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோயிலுக்கு போய் பால் பாயசம் நைவேத்தியம் வச்சு கொண்டு போங்க. அதுவும் நல்ல ஒரு வேண்டுதல்கள், எந்த ஒரு வேண்டுதல்களாக இருந்தாலும் நிறைவேறும். நீங்கள் டெய்லியும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டிலேயே மகாலட்சுமி பூஜையை வச்சு மனசார காலையும் மாலையும் விளக்கேற்றி நெய் தீபம் இட்டுக்கலாம். முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசார சுவாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். கண்டிப்பாக வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்களே பார்ப்பீங்க, அதை உணர்வீங்க, நல்லதே நடக்கும். மங்கள வாழ்வு தருவாள் மகாலட்சுமி, மங்காத செல்வம் தந்தருள்வாள், சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அருளி காப்பாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் mahalakshmi stotram சொல்லிட்டு வாங்க வார வாரம். மறக்காம ஏதாவது பால்னால ஆன பால் பாயசம் இல்லாட்டி பால்னால ஸ்வீட் ஏதாவது பாலால் ஆன ஸ்வீட்ஸ் ஏதாவது செஞ்சு நம்ம வச்சு வழிபடலாம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Aanmeega Tamiz சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.